ராசியாதிபதி ராசியில் ஆட்சி அப்படிங்கும் பொழுது உலகியல் இன்பங்கள் எல்லாமே இந்த சுக்கிரன் ஆட்சி. இதை வந்து மேலோட்டமா ராசியாதிபதி ராசியில் ஆட்சி, இதை வந்து மேலோட்டமா ராசியாதிபதி. இப்போ ரிஷபராசியை எடுத்துக்கொள்வோம். ரிஷபராசியை பொறுத்தவரை மேலோட்டமா சுக்கிரன் ஆட்சி, நல்ல வாகனங்கள் வாங்குவது இதெல்லாம் ஏற்படும். பிறகு சுக்கிரன் சந்திரனின் சாரத்தில் சஞ்சாரம் செய்யும் போது அதுக்கப்புறம் அந்த அம்மா ஐயோ நம்ம சேனல்ல வீடியோவே இல்லையேன்னு சொல்லி வீட்டுல நாயை குளிப்பாட்டுற வீடியோ, வீட்டுல பேயை குளிப்பாட்டுற வீடியோ, இந்த மாதிரி எல்லாம் சும்மா போட்டு ரொப்பிக்கிட்டு இருந்தாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, நாம் எதிர்பார்த்த ஒரு திருப்பத்தை இந்த ஒரு மாத காலம் நமக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தும். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஓப்பனா சொல்லணும்னா மிதுனராசியை எடுத்துக்கொள்வோம். மிதுனராசிக்கு சுக்கிரன் பஞ்சமாதிபதி, இவர் தான் 12ஆம் வீட்டுக்கு அதிபதி. 12ஆம் வீட்டில் 12ஆம் அதிபதி ஆட்சி அப்படிங்கிறது ஒரு விதத்துல ஒரு விரயம் அப்படின்னாலும், கடன் வாங்கி பண்றதுன்னா ஒரு ஃபீஸ் கட்டணும், ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் பண்ணணும்னா நம்ம கடன் வாங்கி பண்ணலாம். 5 ஸ்டார் ஹோட்டல்ல போய் சாப்பிடணும்னா எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து அதுலேயுமே இந்த சுக்கிரன் முதலில் இங்கு சூரியனுடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுக்கு ஒரு வீரம், ஒரு பராக்கிரமம், அந்த முயற்சிகள்ல ஒரு புது வேகம், சயன சுகம். அந்த இடத்துல சுக்கிரன் ஆட்சியாகும் பொழுது கண்டிப்பாக ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பதிவில் மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வுகளை பற்றி உங்களுடன் ஷேர் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இப்போ கோச்சாரத்தில் சில சுப கிரகங்கள் சில நேரங்கள்ல நிறைய நமக்கு பாசிட்டிவான பலன்களை கொடுப்பதற்கு தயாராக வந்து அமரும். அதுபோல் இப்பொழுது இந்த சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு கிரகம் தனது சொந்த வீட்டில் ஆட்சியாக போகிறது. அதாவது வருடத்திற்கு 2 தடவை சுக்கிரன் சொந்த வீட்டில் வரும். ரிஷபத்தில் ஒரு தடவை சொந்த வீட்டில் வரும். பிறகு துலா ராசியில் வரும் பொழுது சொந்த வீட்டில் வரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். ஆனால் துலாத்தில் சுக்கிரன் சுபபலன்களை கொடுப்பதை விட பல மடங்கு நமக்கு ரிஷபத்தில் ஆட்சியாக இருக்கும் பொழுது இந்த சுக்கிரன் என்பவர் அள்ளி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். இதன் காரணம் காலபுருஷனுக்கு 2ஆம் இடம் அப்படிங்கிறது குறிப்பாக தனஸ்தானமாக வருகிறது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த சுக்கிரன் என்ற கிரகத்துக்கு பிரதி தேவதையாக கொடுக்கப்பட்டுள்ள தெய்வம் என்பது மகாலட்சுமி. இந்த சுக்கிரன் அப்படிங்கிறவரு நமக்கு வாழ்வியல், அதாவது நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வசதிகள், ஆடம்பரம், லக்ஸுரி, கம்ஃபர்ட், நகை போன்ற விஷயங்களை கொடுப்பது, உல்லாசத்தை கொடுப்பது. என்ன ஒரு நல்ல ஃபுட்டு வேணும், ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் வேணும், ஒரு இளமை மாறாத தோற்றம் வேணும். நாம் மற்றவர்களை பார்க்கும் பொழுது அந்த ஒரு ஈர்ப்பு, அதாவது ஒரு அட்ராக்ஷனை ஏற்படுத்தக்கூடியது. ரொம்பவும் வயது நிரம்பிய நபர்கள் கூட பார்த்தோம்னா ஒரு மிடில் ஏஜ்ல இருப்பது போல் ஒரு நல்ல ஒரு கவர்ச்சியான தோற்றம், ஒரு இளமையான தோற்றம், இதையெல்லாம் கொடுக்கக்கூடியது இந்த சுக்கிரன் என்ற ஒரு கிரகம். பிராக்டிக்கலா சொல்ல போனோம்னா நம்மளுடைய டிசையர்ஸ், நமக்கு தேவையான ஒரு லக்ஸூரியஸ் லைஃப், அதாவது ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போகிறது, ஒரு இன்டர்நேஷ்னல் டிராவல், இதெல்லாமே காதல், காமம், அதன் மூலம் வந்து குடும்பம் அபிவிருத்தி, இந்த அனைத்து விஷயங்கள், விரிவாக்கம், போகம், இது எல்லாத்துக்குமே அதிபதியா வரக்கூடிய இந்த சுக்கிரன் என்ற கிரகம் இந்த ஜூன் மாதம் 29 தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஜூலை மாதம் கடைசி வரைக்கும் தனது சொந்த வீட்டில் ஆட்சியாக போகிறது. இந்த சுக்கிரன் ஆட்சியாகும் பொழுது எல்லா விஷயங்களையும் அள்ளி கொடுக்கும், கூடவே காதல், காமம் போன்ற விஷயங்களையும் அள்ளி கொடுக்கும். சில நேரங்களில் இந்த காதல், காமம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் மூலம் சில உறவு முறை சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. இப்போ நம்ம ஒரு 3 கார் வச்சிருக்கும் பொழுது, 4 கார் வச்சிருக்கும் பொழுது எதுக்கு இவ்வளவு காருன்னு யாரும் கேட்க போறது கிடையாது. ஆனா ஒரு 3 மனைவியோ 4 மனைவியோ வச்சிருக்கும் பொழுதோ இல்லை அவ்வளவு தொடர்புகள் வச்சிருக்கும் பொழுது கண்டிப்பா அந்த உறவு முறை சிக்கல்ங்கிறது ஏற்படும். இதனால் தான் இந்த சுக்கிரன் என்ற கிரகத்தை முக்கால் சுபராக கொடுக்கப்பட்டுள்ளது. முழு சுபராக கொடுக்காமல் ஒரு 25% அசுபமாகவும் கொடுக்கப்பட்டுள்ளது. நடைமுறை வாழ்வுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் கம்ஃபர்ட்டையும் இந்த சுக்கிரன் ஆட்சி காலத்தில் எந்தெந்த ராசிக்கு எப்படி அள்ளி கொடுக்க போகிறார், யாரெல்லாம் இந்த காலகட்டத்தை பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ள முடியும், யார் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும் என்பதை இப்பொழுது விரிவாக பார்ப்போம். திரு ரிஷபராசியை எடுத்துக்கொள்வோம். இப்போ ரிஷபராசிக்கு நம்ம பலன் சொல்லும் பொழுது இந்த சுக்கிரன் அப்படிங்கிறவர் இதை வந்து மேலோட்டமா இங்கு சுக்கிரன் ஆட்சி அப்படிங்கிற இதை வந்து மேலோட்டமா சுக்கிரன் ஆட்சி அப்படின்னு மட்டும் நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. ராசியாதிபதி ராசியில் ஆட்சி அப்படிங்கும் பொழுது உலகியல் இன்பங்கள் எல்லாமே இந்த சுக்கிரன் ஆட்சி. இதை வந்து மேலோட்டமா ராசியாதிபதி ராசியில் ஆட்சி, இதை வந்து மேலோட்டமா ராசியாதிபதி. இப்போ ரிஷபராசியை எடுத்துக்கொள்வோம். ரிஷபராசியை பொறுத்தவரை மேலோட்டமா சுக்கிரன் ஆட்சி அப்படின்னு எடுத்துக்க முடியாது. ராசியாதிபதி ராசியில் ஆட்சி, சொந்த வீட்டில் அமர்கிறது. அப்போ ஒரு தனி தேஜஸ், ஒரு தனி ஓரா, ஒரு இளமை மாறாத தோற்றம். காலையில எந்திரிச்சு நம்மளை பார்க்கும் பொழுது ஒரு புது பொலிவு, ஒரு புது வசீகரம். போகும் பொழுது எல்லாரும் என்னமோ நம்மளையே தான் பார்க்கறாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு என்பது கண்டிப்பாக ஏற்படும். இன்னும் ஓப்பனாக சொன்னா ஒரு 100 ரூபா கொடுத்தா கூட போரும்பா, நான் ஹீரோவா நடிக்கிறேன், நான் ஹீரோயினா நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த எனர்ஜி லெவல், அந்த அட்ராக்ஷன், அந்த ஈர்ப்பு, பலர் நம்மை திரும்பி பார்க்கக்கூடிய அமைப்பு, நாம் பேசும்போது பலர் நம்மையே கவனிப்பது போன்ற ஒரு பிரமிப்பு, நம்மளாவே பாடுறது, கவிதை எழுதுறது, இந்த ஆயர் கலைகள் மேல் ஈடுபாடு, ஏதோ இந்த உலகத்தில் எல்லாமே நமக்குத்தான் இருப்பது போன்ற ஒரு ஹாப்பினஸ், ஒரு எனர்ஜி லெவல் எப்பொழுதுமே இவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். ஒரு சபை மரியாதை, எங்க போனாலும் அந்த வயதை அனுசரித்து அவர்களுக்கு ஒரு மரியாதை, அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம். ஒரு சாதாரண ட்ரெஸ்ஸு, ஒரு சாதாரண மேக்கப் போட்டால் கூட ஏதோ ஒரு ரொம்ப காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸு போட்ட மாதிரி, போய் ஏதோ ஒரு பியூட்டி பார்லர் மேக்கப் பண்ணிட்டு வந்த மாதிரி ஒரு அல்ட்ரா ஃபைன் ஃபினிஷிங், இந்த ஹெச்டி என்னென்னமோலாம் இப்போல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு ஃபிட் அண்ட் ஃபினிஷ் என்பது ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நல்ல ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போகிறது, லக்ஸரி ஃபுட்டை அனுபவிக்கிறது, 5 ஸ்டாருக்கு போகலைன்னா கூட ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கக்கூடிய அமைப்பு என்பது ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படும். 7ஆம் இடத்தை இந்த சுக்கிரன் பார்க்கிறார். அப்போ புது கேர்ள் ஃப்ரெண்டு புரியுது, புது பாய் ஃப்ரெண்டு இதெல்லாம் ஏற்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கும் ஏற்படும், திருமணம் ஆனவர்களுக்கும் ஏற்படும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உறவு முறை சிக்கல் வராமல் பார்த்து கொள்வது, மனதை கட்டுப்படுத்துவது உங்களுடைய புத்திசாலித்தனம். இந்த சுக்கிரன் முதலில் சூரியனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவங்களுடைய வீடு வாகனங்கள் எல்லாம் இந்த இன்டீரியர் டெக்கரேஷன் பண்றது, அதன் மூலம் தன்னுடைய அந்தஸ்தை உயர்த்தி கொள்வது. அப்போ அந்த வீட்டுக்கு யாராவது பொண்ணு பக்கம் மாப்பிள்ளை பக்கம் ஒரு குடும்பம் வரும் பொழுது ஒரு அட்ராக்ஷன், ஒரு உயர் அந்தஸ்து, ஒரு ஹைஜீனிக்கான ஃபேமிலி அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொள்வது, நல்ல வாகனங்கள் வாங்குவது, இதெல்லாம் ஏற்படும். பிறகு சுக்கிரன் சந்திரனின் சாரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு பயணம், பெயர், புகழ், அந்தஸ்து அனைத்தும் ஏற்படக்கூடிய அமைப்பு. இதுலையும் இது உச்சபலமாக இந்த இடத்தில் வந்து அமைகிறது. அப்போ அந்த சகோதரிகளுக்குள்ளான அந்த ஒற்றுமை, சகோதரனுக்கு உண்டான ஒற்றுமை, அம்மாவிற்கு நடக்க வேண்டிய சுபகாரியங்கள் அனைத்துமே இங்கு ஏற்படும். பிறகு சுக்கிரன் செவ்வாய் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது செவ்வாய் என்பவர் இங்கே ராசிக்கு 7ஆம் அதிபதியாக வருகிறார். அப்போ கணவன் மனைவி உறவுல யாரெல்லாம் சிக்கல்ல இருந்தாங்க, பிரிவினையில இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி அமைப்புல இருக்கிறவர்களுக்கெல்லாம் ஒரு ரீயூனியன், ஒரு கவுன்சிலிங், ஒருவேளை ஏதாவது ஒரு நல்லது நடக்காதா, ஒரு பாசிட்டிவ் சிம்டம் கிடைக்காதா, அதன் மூலம் அபிவிருத்தி நமக்கு ஏற்படாதா. இது கணவன் மனைவி உறவுக்கு மட்டுமல்ல, வியாபார கூட்டாளிகளுக்கு கூட ஒரு பிரிவினையை நோக்கி பயணம் செய்யக்கூடிய நபர்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு அமைப்பு என்பது ஏற்படக்கூடிய காலகட்டம். இப்போ இவ்வளவு நாள் பல இடங்கள்ல பல விதங்கள்ல அடி வாங்கி ரொம்பவும் நொந்து நூடுல்ஸா போன இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரன் ஆட்சி அப்படிங்கிறது ஒரு பிரமாதமான காலகட்டம். இந்த மாதிரி ஒரு அமைப்பு என்பது திரும்பவும் இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு தான் கிடைக்கும். துலாம்ல சுக்கிரன் ஆட்சியாகும் பொழுது கூட அது ஆறாம் வீட்டில் வந்து ஆறாம் அதிபதி ஆட்சிங்கிற கணக்குல தான் நாம் எடுக்க முடியும். இந்த ஒரு மாதத்தை பூரணமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வியாபாரமா இருக்கலாம், இல்லை சேவையா இருக்கலாம், அதாவது சர்வீஸா இருக்கலாம். குறிப்பா இந்த மீடியா துறைகள்ல இருக்கிறவங்க, இந்த மாதிரியான ஊடகங்கள், சோசியல் மீடியா, அப்புறம் அந்த இன்டீரியர் டெக்கரேஷன்ஸ், சுக்கிரனுக்கு உண்டான இந்த ஜுவல்லரி, கார்மெண்ட்ஸு, காஸ்மெட்டிக்ஸ் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்பவும் உச்சத்துக்கு போகக்கூடிய காலகட்டம். அப்போ அதுக்குண்டான ஸ்டாக்ஸ் வைத்துக் கொள்ளுங்கள். நிறைய வாடிக்கையாளர்களை உங்கள் பக்கம் நீங்கள் எடுத்துக்கிட்டு நிறைய ஆர்டர்ஸ் போட்டுக்கிட்டீங்கன்னா, இன்னும் 1 இயருக்கு நான் பிஸி, ஒரு வீடியோ தான் போட்டேன், 10 லட்சம் வியூ, 20 லட்சம் வியூ, 5 லட்சம் சப்ஸ்கிரைபர் உள்ள வந்துட்டாங்க. ஒரு அம்மா அப்படித்தான் என் கிளைண்ட்டு. அந்த அம்மா வந்து இந்த ஏரோபிக்ஸ், யோகா, இந்த மாதிரி டான்ஸ் ஆடுற அம்மா. அந்த அம்மா வந்து இந்த மாதிரி ஒரு காலகட்டங்களில் ஒரு சுக்கிரனை பேஸ் பண்ணி ஒரு டான்ஸ் வீடியோ போட்டாங்க. ஒரே வீடியோ தான் 1 கோடி வியூஸ்க்கு மேலே போய் 10 லட்சம் சப்ஸ்கிரைபர் சேனலுக்குள்ள வந்துட்டாங்க. உள்ள வந்து பார்த்தா அங்கே வீடியோவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த அம்மா ஐயோ நம்ம சேனல்ல வீடியோவே இல்லையேன்னு சொல்லி வீட்டில் நாயை குளிப்பாட்டுற வீடியோ, வீட்டில் பேயை குளிப்பாட்டுற வீடியோ, இந்த மாதிரியெல்லாம் சும்மா போட்டு ரொப்பிக்கிட்டு இருந்தாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, நாம் எதிர்பார்க்காத ஒரு திருப்பத்தை இந்த ஒரு மாத காலம் நமக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தும். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஓப்பனா சொல்லணும்னா இது ஒரு புல்சை அப்படின்னு சொல்லலாம். இதனை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். மிதுன ராசியை எடுத்துக்கொள்வோம். மிதுன ராசிக்கு சுக்கிரன் பஞ்சமாதிபதி, இவர் தான் 12ஆம் வீட்டுக்கு அதிபதி. 12ஆம் வீட்டில் 12ஆம் அதிபதி ஆட்சி அப்படிங்கிறது ஒரு விதத்துல ஒரு விரயம் அப்படின்னாலும் இதை வந்து அவங்க ஒரு சுப விரயமா கண்டிப்பா எடுத்துக்க முடியும். அதாவது ஒரு கம்ஃபர்ட், லக்ஸுரிக்காக நம்ம செலவு பண்றது. அப்போ நம்மகிட்ட அதுக்குண்டான காசு இருந்தா தானே நம்ம அந்த கம்ஃபர்ட்டுக்கும் லக்ஸுரிக்கும் செலவு பண்ணுவோம். கடன் வாங்கி பண்றதுன்னா ஒரு ஃபீஸ் கட்டணும், ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் பண்ணணும்னா நம்ம கடன் வாங்கி பண்ணலாம். 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிடணும்னா எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து கடன் வாங்கி பண்றதில்லை. அதாவது அவர்கள் ஏதோ ஒரு அஃபிஷியல் மீட்டிங்னா அந்த மாதிரி பண்ணுவாங்க. இப்போ இந்த இடத்துல இவர்களுக்கு இது சயனஸ்தானம் அப்படின்னு வர்றதுனால இவர்களுடைய கம்ஃபர்ட்டுக்கும் இவர்களுடைய லக்ஸரிக்கும் நல்ல ஒரு சொஃபஸ்டிகேட்டட் லைஃபு, ஒரு ஹை ஸ்டாண்டர்ட்ஸு, ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறது, குறிப்பாக வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறது, வெளிநாடுகளில் போய் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குறது, இந்த மாதிரி ஒரு அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய அமைப்பு என்பது இந்த சுக்கிரன் ஆட்சியாகக்கூடிய காலகட்டங்களில் இவர்கள் எதிர்பார்க்கலாம். அதுலேயுமே இந்த சுக்கிரன் முதலில் இங்கு சூரியனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுக்கு ஒரு வீரம், ஒரு பராக்கிரமம், அந்த முயற்சிகள்ல ஒரு புது வேகம். சார் எங்களுக்கு ராசியில ஜென்ம குரு உட்கார்ந்துருக்கு, அதனால நாங்க ஏதோ கொஞ்சம் டல்லா இருக்கிற மாதிரி இருக்கிறோம் அப்படின்லாம் சொல்லாமல் காலையில எந்திரிச்சு நல்ல ஒரு அட்ராக்டிவா, பம்பரமா, மிகவும் வேகமா, ஒரு மேக்னட்டிக்கா பலரை நோக்கி பாயக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். இதன் மூலம் இவர்கள் நிறைய ஆர்டர்ஸை அவர்களுடைய ஒர்க்கில் வந்து எடுக்கலாம். இதன் மூலம் நிறைய ஆர்டர்ஸை அவங்க வந்து அவங்களுடைய ஒர்க்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல எடுக்கலாம். விடாமல் முயற்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த ஆப்போசிட் நபருக்கு இவங்களுடைய அந்த எனர்ஜி லெவல், அந்த ஆரா ரொம்பவும் உச்சத்தில் இருக்கிறது. ஸோ இந்த ஒரு வேகத்தில், இந்த ஒரு விவேகத்தில் இவர்கள் அந்த வேலையை முடிப்பார்கள் அப்படிங்கிறத அவர்கள் உணர்ந்து இவர்களுக்கு நிறைய வேலைகளை கண்டிப்பாக கொடுப்பார். பிறகு சுக்கிரன் என்பவர் இந்த சந்திரனின் நட்சத்திரத்துல கிட்டத்தட்ட ஒரு 12-13 நாள் சஞ்சாரம் செய்யும். இந்த சந்திரன் அப்படிங்கிறவர் இவங்களுக்கு தனஸ்தானத்துக்கு அதிபதியா வருது. அப்போ இங்கு பஞ்சமாதிபதி தனஸ்தானத்தின் சாரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது தனம்னா என்ன? வருமானம். அந்த வருமானத்தை கண்டிப்பாக இவர்கள் பெற முடியும். நிறைய கடன்களை தீர்த்து கொள்ள முடியும். நிறைய புதிய விஷயங்களை வாங்க முடியும். தேவையற்ற பொருட்களை விற்று ஒரு நல்ல தேவையான பொருளை வாங்கக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். வீட்டில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இவங்களுக்கு ஒரு சுமூகமான சுபமான ஒரு பேச்சுவார்த்தை, சண்டை இல்லை, பிரச்சனை இல்லை, ஜாலியா இருக்கிறோம், சிரிக்கிறோம், பேசுறோம், சந்தோஷமா இருக்கிறோம், வெளியில போறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு எல்லாமே இவர்களுக்கு ஏற்படும். இதுல தனம், குடும்பம், வாக்கு. அப்போ கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, பணம் வருவது, வயதை அனுசரித்து குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் அனைத்துமே இவர்களுக்கு ஏற்படும். பிறகு இதே சுக்கிரன் செவ்வாயின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். செவ்வாய் அப்படிங்கிறவரு இவருக்கு 6ஆம் வீட்டுக்கு அதிபதியாக வந்தாலும் அவர்தான் 11ஆம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கும் அதிபதியாக வருகிறார். அப்போ கண்டிப்பா அந்த லாபம் அப்படிங்கிறது அவர்களுக்கு ஏற்படும். அது அவர்களுடைய தொழில் ரீதியா, இடம் ரீதியா, வாடகைக்கு போகல வீடு அப்படின்னா அதுல வாடகை வரக்கூடிய அமைப்பு அனைத்துமே இங்கு ஏற்படும். அதையும் தவிர இடம் பூமி விற்கிறது, மேலும் இந்த சகோதரர்களுக்கு உண்டான அந்த உறவு முறை சிக்கல் எல்லாம் தீர்ந்து ஒரு சுபமான அமைப்பு என்பது ஏற்படும். இதுல என்ன நம்ம கவனமா இருக்கணும் அப்படின்னா, 12ஆம் இடம் அப்படிங்கிறது சயனஸ்தானம், சயன சுகம். அந்த இடத்துல சுக்கிரன் ஆட்சியாகும் பொழுது கண்டிப்பாக ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். இப்போ இது நல்லது கெட்டது அப்படிங்கிற கான்செப்டை விட்டுரும். நம்மளுடைய கலாச்சாரம் இன்னமும் ஒருவனுக்கு ஒருத்தி தான். அப்போ இந்த ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பா குடும்ப வாழ்வில் உறவு முறை சிக்கல் அப்படிங்கிறது ஏற்படும். சுக்கிராச்சாரியார் வந்து அவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள காரகத்துவம் என்ன? காதல், காமம், போகம். அந்த வேலையை அவர் கண்டிப்பாக செய்து விடுவார். அப்போ எந்த இடத்தில் எந்த விஷயத்துக்கு நோ அப்படிங்கிறதை நாம் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறது உங்களுக்கே நன்றாக தெரியும். மனதை கட்டுப்படுத்தி கொள்ளுங்கள். அதாவது யோகா, தியானம் போன்ற விஷயங்கள்ல நீங்கள் ஈடுபாடு கொள்ளும் பொழுது தேவையற்ற பிரச்சனைகள் கண்டிப்பாக உங்களுக்கு குறையும். இந்த ஒரு விஷயத்தை தவிர comfort, luxury at its peak, உச்சத்தை அடையக்கூடிய அமைப்பு மிதுனராசிக்கு இந்த சுக்கிரன் ஆட்சி என்பது ஒரு கோல்டன் பீரியட். இந்த காலகட்டத்தை நீங்கள் பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள்.